வணக்கம். தமிழ்நாடு சட்டசபையின் கடைசி நாளில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிரடி சம்பவத்தை நடத்தி காட்டினார். அவர் செய்தியாளர்களை சந்திக்க வந்தபோது ஒரு விஷயத்தை பேசவில்லை. ஒரு சின்ன அல்வா கவரை காட்டி ஒரு பெரிய அரசியல் வெடிப்பை ஏற்படுத்தினார். அந்த கவரில் என்ன இருந்தது தெரியுமா? திமுகவின் உருட்டுக்கடை அல்வா என்று அச்சிடப்பட்டிருந்தது. இதன் பின்னணி என்ன? எடப்பாடி எதை சொல்ல விரும்பினார்? விவரமாக பார்ப்போம். இந்த உருட்டுக்கடை அல்வா கவர் ஒரு சின்னமாக பயன்படுத்தப்பட்டது. எடப்பாடி பழனிசாமியின் கூற்றுப்படி 2021 தீபாவளி அன்று முதல்வர் ஸ்டாலின் 525 அறிவிப்புகளை வெளியிட்டார். ஆனால் அந்த வாக்குறுதிகளில் 10% கூட இன்று வரை நிறைவேற்றவில்லை என்று குற்றம் சாட்டினார். அவர் சொன்னார், வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்களுக்கு எல்லாம் அல்வா கொடுத்து விட்டார்கள். அதாவது வெறும் இனிப்பு வார்த்தைகளும் உறுதிமொழிகளும் தான் கிடைத்தன. உண்மையான செயல்பாடு எதுவும் இல்லை என்பதே அவரது கருத்து. பேச்சு மட்டும் போதாது என்பது போல் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷுவல் புரொட்டஸ்ட் நடத்தினார். அவர் செய்தியாளர்களுக்கு காலி அல்வா பாக்கெட்டுகளை விநியோகித்தார். இந்த ஒரு நிகழ்வு அதிமுகவின் புதிய பிரச்சார மூலோபாயத்தை சித்தரிக்கிறது. மக்களின் கண்களில் படும் விதமாக நகைச்சுவையோடு ஆனால் கடுமையான விமர்சனத்தை முன்வைக்கும் அப்டேட் இது. இந்த அல்வா சம்பவம் இந்த சட்டசபை கூட்டத்தொடரில் அதிமுக எடுத்து வரும் புதிய தாக்குதல் மூலோபாயத்தின் ஒரு பகுதி மட்டுமே. கரூர் விவகார நாளில் அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு பேண்டேஜ் அணிந்து வந்து அரசை கடுமையாக தாக்கினர். கிட்னி திருட்டு விவகாரத்தில் கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற ஸ்டிக்கர்களை ஒட்டி வந்து அரசின் கவனத்தை ஈர்த்தனர். இப்போது உருட்டுக்கடை அல்வா கவர். இந்த தொடர்ச்சியான நாடகீயமான ஆனால் செயல்திறன் மிக்க எதிர்ப்பு அதிமுகவின் செயல்பாடுகளுக்கு பாராட்டுகளை பெற்றுத் தருவதாக செய்திகள் கூறுகின்றன. சுருக்கமாக எடப்பாடி பழனிசாமி தந்த மெசேஜ் தெளிவானது. திமுக அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில் உருட்டுக்கடை போடுகிறது. மக்களுக்கு வெறும் இனிப்பு வார்த்தைகள் தான் கிடைக்கின்றன. இந்த புதிய குறியீட்டு மொழியில் பேசும் அரசியல் மூலோபாயம் எதிர்கால தேர்தல்களில் எவ்வளவு தூரம் பயனுள்ளதாக இருக்கும் என்பதை தான் காண வேண்டும். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இந்த உருட்டுக்கடை அல்வா பிரச்சாரம் பயனுள்ளதாக இருக்குமா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள்.